திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக.
Hi friends, welcome to my channel Kalyani Vlogs and Cooking. இப்போ vegetable hot and sour soup எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கேரட்டு, கொஞ்சம் காலிஃப்ளவர் ரெண்டு பீஸு, ஒரு அஞ்சாறு பீன்ஸு, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க, காங்கிரஸ் கலராக. இப்போ இப்படி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் இந்த சின்னமாக வெட்டி வச்சுருக்கேன். இதை ஒரு ட ஒன்றரை டம்ளர் தண்ணியில் இது அஞ்சாறு பேர் குடிக்கலாம். நிறைய இருக்குது காய், காய் நல்லது தானேன்ட்டு. இதுக்கு ரெண்டு மூணு பூண்டு பல், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த பூண்டையும் இதையும் போட்டு, கொத்தமல்லியை தவிர எல்லாத்தையும் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியில் வேக வச்சுட்டு ஒரு டம்ளர் பால் ஊற்றி கொஞ்சம் மிளகு ஜீரகம் போடணும். போட்டுட்டு நான் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் கரைச்சி ஊற்றணும். பாருங்கள், ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த காயெல்லாம் போட்டு ஒரு அரை ஸ்பூன் தூளுப்பு போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் விசில் போகட்டி ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை கரைச்சி ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு வந்துட்டேன். இதுக்கு பால் காய்ச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம், போதும். கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்குவோம். ஒரு இந்த வெண்ணெயை போட்டுக்கலாம். வெண்ணெய் க்யூப் ஒன்று இருக்குது, அதை போட்டுக்குவோம். அதை போட்டுட்டு கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூள் போட்டால் அவ்வளோதான். Christ clear veg clear soup ready ஆயிடுச்சு. வேணால் மிளகுத்தூள் வர வர காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த
Hot and sour
hot and sour soup, vegetable soup,
vegetable Chinese type.
hot and sour vegetable Chinese style. இன்னும் கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூள் போட்டுக்கிறேன், தீந்துருச்சு, கொஞ்சம் முணுக்குன்னு கொஞ்சம் போட்டுக்குவோம். இந்த சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது, இருமல் சளிக்கு இந்த மழை காலத்தில் குடிக்கலாம் சூப்பு. பார்த்தீங்களா, நல்லா திக்காக வந்துருச்சு, போதும்.
பாருங்க, vegetable hot and sour vegetable soup ready ஆயிடுச்சு. பாருங்க, காய் நிறைய இருக்குது. காய் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். இதில் ரொம்பவே இல்லை, இதில் காயே கிடையாது. இதில் நான் போடும், இதில் இல்லை. ம் சரி, நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.